ஒரு அற்புதமான கரு கருமாரியம்மன் கோயில் தான் இருக்கும். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சான்றான் குப்பத்தில் தான் இருக்குது இந்த கோவில். இந்த அம்மன் கிட்ட வேண்டி நீங்கள் வேண்டும் பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து உத்தரவு கொடுக்குறாங்க பூன்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்மனுக்கு நீங்களே மஞ்சள் நீர் வந்து ஊற்றி நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். வேற எங்கேயும் பார்த்தீங்கன்னா கருவறையில் அலோ பண்ண மாட்டாங்க. இந்த கோயில் வந்து நீங்களே வந்து அம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம். ஒரு அற்புதமான கோவில் தான். வாங்க பார்க்கலாம். இந்த கோயில் பற்றி யாரும் பேர் பக்தர்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட பேட்டி கேட்டுக்கலாம் வாங்க. இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா வேண்டும் போது பார்த்தீங்கன்னா உத்தரவு கொடுப்பாங்க பூ போட்டு. இந்த அந்த மாதிரி இப்போ நாங்கள் வந்து உத்தரவு கேட்டிருக்கோம். நீங்களே பார்க்க போகிறீங்க, கண் கூட பார்க்க போகிறீங்க. அந்த அம்மனுக்கு வந்து நான் வேண்டுதல் நிறைவேறுதுன்னா சரின்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுப்பாங்க பூ விழுற மாதிரி. அதுக்கோசரம் இப்போ தான் ஜஸ்ட் நாங்கள் வேண்டியிருக்கோம். பார்க்கலாம் பூ இல்லை நம்மளுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம் நாங்களும். இது மாதிரி ஏகப்பட்ட முறை வந்து பல பேருக்கு உத்தரவு கொடுத்தாங்களா அம்மன்னு. நம்ம இப்போ வேண்டுதல் வந்து நிறைவேறுதா அம்மன் ஏற்றுக்கலாம் பார்க்கலாம். என்ன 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 ரெக்கார்ட் பண்ண ரெக்கார்ட் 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 ரெக்கார்டிங்க பாருங்க. இது மாதிரி ஒரு அற்புதம் அம்மா வந்து நேரில் பேசுகிற மாதிரி பார்த்தீங்கன்னா பூ வந்து வந்து கீழே வந்து நம்மளுக்கு வந்து காட்சி அளிச்சிருக்காங்க. நம்ம வேண்டுதல் இது மாதிரி நீங்களும் வந்து இது மாதிரி வேண்டிக்கலாம். ஏதாச்சும் குழந்தை பாக்கி இல்லாதவங்க அது மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி மஞ்சள் தண்ணியாக எடுத்து நம்மளே ஊற்றிக்கலாம். நான் வந்து இப்போ நான் கண் கூட பார்த்தீங்கன்னா live ஆக வந்து நானே இப்போது உங்களுக்கு அபிஷேகம் பண்ணி காமிக்கிறேன். அப்படியே கரைச்சிட்டேன். நீங்கள் வரும்போது நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வந்து இது மாதிரி தண்ணி இருந்து எடுத்துகிட்டு நீங்கள் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணலாம். நம்ம கையாலே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வேண்டுதல் நிறைவேறுது சொல்கிறாங்க. எந்த விதமான வேண்டுதல் பார்த்தீங்கன்னா அம்மனை நம்பிக்கையோடு வேண்டும் போது எல்லாமே நல்லது நடக்கும். இப்போ நம்ம வந்து பூ போட்டு உத்தரவு கேட்டோம். அது மாதிரி உத்தரவுக்கு அம்மா வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இது மாதிரி நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஆம்பூர் சாணாக்குப்பம் வந்தீங்கன்னா இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் பேர் அட்ரஸ் வந்து நீங்கள் கேட்கலாம் உங்ககிட்ட. இந்த கோயில் அட்ரஸ் இந்த கோயில் அட்ரஸ் எங்கே இருக்குமா?
சாணாப்ப கருமாரியம்மன் கோயில் தெருவுனாவே இட்டுன்னு வந்து விட்டுருவாங்க.
ம்
பத்தாவதுக்கு அப்படி கருமாரியம் பிரேம் பேஸ் பிரேம் ஃபர்ஸ்ட் தெருவுங்க இது.
பிரேம் ஃபஸ்ட்டு தெருவுங்களா? ஆ ஓகே.
ஆமாம், பிரேம் ஃபர்ஸ்ட் தெருவுங்க. அப்படி இல்லை கருமாரியம்மன் கோயிலுனாவே கூட்டின்னு வந்து விட்டுருவாங்க.
ஆ ஆ
சாணாப்ப கருமாரியம்மன் கோயில் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் சின்ன குழந்தை கூட கூட்டின்னு வந்து இங்கே விட்டுருவாங்க.
இந்த அம்மன் வந்து வேண்டும் போது எங்களுக்கு இப்படி சொன்னீங்க, பூ வச்சு வேண்டிங்க, அம்மா வந்து வாக்கு தருவாங்க சொன்னீங்க. அம்மா வேண்டும் பார்த்தீங்கன்னா பூ வந்து கீழே வந்து உத்தரவு கொடுத்தாங்க. அது மாதிரி வந்து அடிக்கடிக்க நிகழுமா இல்லை சில பேருக்கு மட்டும் தான் நிகழுங்களா?
அவங்க வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறினா கண்டிப்பாக அம்மா உத்தரவு கொடுப்பாங்க.
உத்தரவு கொடுப்பாங்க. ஆ
உத்தரவு கொடுக்கலனா கூட கண்டிப்பாக அவங்க வேண்டுதலை நிறைவேற்றிருக்கிறாங்க. அந்த மாதிரி எவ்வளவோ பேர் வேண்டிட்டு போனவங்க அவங்க என்ன வேண்டிட்டு போகிறாங்களோ அது நடந்துருச்சுன்ட்டு எவ்வளவோ பேர் வந்து இங்கே செஞ்சு.
ஆ ம் இந்த அம்மன் பார்க்கறது அப்படியே பிரம்மாண்டமாக நேரில் வந்து ஒருத்தர் உட்காந்துருக்கிற மாதிரியே உங்களுக்கு தெரியும். பார்க்கறதுக்கு கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னாவே ரியலாகவே இருக்கும். அப்படியே ஒரு ஒருத்தர் நம்ம நேரில் நின்று பேசுகிற மாதிரியே இருக்கும். நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க, அதை பற்றி ஒரு வார்த்தை சில வார்த்தை சொல்லுங்கள், பார்க்குறேன்னு தெரிஞ்சுப்போம்.
அந்த மாதிரி நிறைய பார்த்துருக்குறோம் நாங்கள்.
ம் ம்
எங்களுக்கு நாங்கள் பக்கத்துல இருக்கிற மாதிரி அம்மாவை எத்தனையோ முகமே பார்த்துருக்குறோம். ஒரு முகமெல்லாம் பார்க்கல. அம்மாவை ஒரு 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 மாதிரி எத்தனையோ விதமான முகமெல்லாம் நாங்கள் அம்மா கிட்ட பார்த்துருக்குறோம். எங்கே எவ் வேண்டின்னு போகிற வேண்டுதல் எப்படியாப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் அம்மா நிறைவேற்றி கொடுப்பாங்க. இந்த மாதிரி மஞ்சள் தண்ணி ஊற்றுறது, தேய்பிறை பஞ்சமிக்கு வே மாவிளக்கு போட்டு மஞ்சள் மாலை சாத்துறது, சீமந்தம் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் இங்கே நடக்கும். அந்த எல்லா ஊர்லேருந்துமே இங்கே பெங்களூரு, சென்னை, ஒசூர்லேருந்து எல்லாம் கூட எவ்வளோ பேர் வந்து இங்கே சின்ன கோயிலாக இருந்தாலும் இங்கே நைட் தங்கி எல்லாம் பூஜை பார்த்துன்னு எவ்வளோ பேர் போயிருக்கிறாங்க. எவ்வளோ பேர் வேண்டுதல் அந்த மாதிரி நிறைவேறி இருக்குது. இந்த சீமந்தன்றது பெரிய விசேஷமானது. சீமந்தம் பண்ணும்போது பச்சை பயிர் வச்சு அம்மா கட்டி அந்த பச்சை பயிர் எடுத்து குழந்தை இல்லாத பல பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி மறு வருஷம் அவங்க வந்து கையால் சீமந்தம் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்
அந்த மாதிரி நாங்களே நிறையா பண்ணியிருக்கிறோம். எங்கள் வீட்லேயும் எங்கள் பாப்பாவுக்கும் அந்த மாதிரி வேண்டுனுக்குறோம். இப்போ எங்கள் பாப்பா நாலு மாதம் முழுகாமல் இருக்குது. அடுத்த ஆடி மாதம் வர சீமந்தத்தில் நாங்கள் அம்மாவுக்கு சீமந்தம் பண்ணி வை பண்ணி சீமந்தம் பண்ணுவோம்.
சீமந்தம் பண்ணி ஆடி மாதம் சீமந்தம் பண்ணி.
அந்த மாதிரி நிறைய விசேஷம் அம்மா கிட்ட வேண்டின்னு போகிறது.
நன்றி.
வீட்டில் கஷ்டமெல்லாம் இருக்கட்டும், புருஷ மாட்டுக்குள்ளே சண்டையாக இருக்கட்டும், குழந்தை இல்லாதவங்க எல்லாருமே இங்கே வந்து நிறைய பேர் வேண்டின்னு போயிருக்கிறவங்க எல்லாமே நிறைவேறுங்க. அது அந்த மாதிரி.
சரிங்க, நன்றி. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்குது. இந்த கோயில் உள்ள கருவறை உள்ள அம்மன் வந்து நேரில் உங்களுக்கு பேசுகிற மாதிரி இருக்கும். இவ்வளோ பெரிய விக்கிரகம் வந்து நீங்கள் எங்கேயுமே பார்க்கவே முடியாது. நல்ல கருமாரி அம்மன் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்ணெல்லாம் திறந்து நம்மளை பார்த்து நம்மளோட பேசி சிரிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன நினச்சி பார்க்குறீங்களோ அதுவாக அம்மா உங்களுக்கு காட்சி அளிக்கிறாங்க. பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. நான் மஞ்சளில் வந்து நானே அபிஷேகம் பண்ணேன். நீங்கள் அம்மனை பாருங்க, கிட்ட வந்து நல்லா ஒரு காமிக்கிற மாதிரிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து இது அழகாக இருக்கும். சர்ப்பம் எல்லாமே ஒரு அமைப்பாக ஒரு ஒரு அலங்காரமாக காட்சி அளிக்கிறாங்க. ஒரு அற்புதமான அம்மன் தாங்க பார்த்துருக்கேங்க. இன்னும் உள்ளே வந்திருக்கேன், அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். உள்ளூரில் இருக்கவங்க கோயில் பக்தர்கள்லாம் சில வார்த்தை கேட்கலாம் வாங்க. அம்மா, இந்த கோயிலை பற்றி சில வார்த்தைகள் சொல்லுங்க.
ஆ
நீங்கள் நல்லா இருக்கும், பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம்
ரெண்டு மூணு வார்த்தை சொல்லுங்க.
ம் ம் ஆ அம்மா புத்து இருக்குது.
பின்னாடி ஒரு நாக புத்தெல்லாம் இருக்கு.
அம்மா எங்கள் வீட்டுக்கு கூட வந்தாங்க.
ம்
வந்து என் கால் சந்துலேயே போய் வந்தாங்க.
ம்
நான் எல்லாருக்கும் சொல்லிட்டேன், பிடிச்சிட்டாங்க.
ம்
ரொம்ப சக்தி உள்ள அம்மா.
ம்
எல்லா பூஜையும் நடக்குது.
ம்
மிளகா ஹோமெல்லாம் நடக்குது. விளக்கு பூஜை எல்லாம் செய்கிறாங்க.
நல்லா இருக்குங்களா?
ஆ.
கரிமாரின்ற பெயரில் பார்த்தீங்கன்னா நாகலம்மன் நாகராணி அம்மன் வந்து இங்கே வித்தியாசமாக இருக்கும். இது மாதிரி எங்கேயும் பார்க்க முடியாது. அப்படியே கோயில் பேக் சைட்லேயே இருக்குது இது. நீங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இங்கேயும் அபிஷேகம் பண்ணி நீங்கள் வழிபடலாம். நாங்கள் உள்ளே எப்படி மூலஸ்தானத்தில் அம்மனுக்கு எப்படி நீங்கள் மஞ்சள் நீரை வச்சு வழிபட்டோமோ அதே மாதிரி வந்து புத்திரது நினைவாக பார்த்தீங்கன்னா இது இங்கே வச்சுருக்காங்க. ஒரு அற்புதமான கோவில் தாங்க. இன்னும் பக்தர்கிட்ட சில வார்த்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த இங்கே வந்து சில பேர் வந்து கண்டினியூஸாக பூஜை பண்ணி நல்ல நிலைமைக்கெல்லாம் வந்திருக்கான்னு சொல்கிறாங்க. அவங்க கூட சில வார்த்தை கேட்கலாம் வாங்க.
நாங்கள் இங்கே பக்கத்தில் தான் இருக்கிறோம். இவங்க கையில் வந்து வேண்டிக்கிறது வந்து வீட்டில் இருக்கிற கஷ்டம் சூனியம், நம்மளுக்கு எதனா வீட்டில் கல்யாணம் ஆகாதவங்க, தோ தோஷம் இருக்கிறவங்க அதெல்லாம் வந்து இதை இவங்கள பார்த்தா நிவர்த்தி ஆகிடும்.
நிவர்த்தி ஆகுது.
அதுக்கு வந்து மஞ்சா தண்ணி நாற்பத்தி எட்டு நாள் மஞ்சா தண்ணி வேண்டி ஊற்றணுமானா அது என்ன நினச்சி நினச்சி ஊற்றுறோமோ அது எல்லாமே நிவர்த்தி ஆகுது. இவங்க வந்து எவ்வளோ பேர் தோஷம் இருந்தாலும் இவங்க நீக்கி தராங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட இவங்க வந்து இது பண்ணி நீக்கி தராங்க.
முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா கருமாரியம்மன் இங்கே தான் மக்கள் வந்து காட்சி கொடுத்தாங்க. காட்சி கொடுத்துட்டு ஆஹ் வந்து அருள்வாக்கு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வெளியே வந்து பெருசா வந்து பிரம்மாண்டமாக வந்து அம்மனுக்கு வந்து உள்ள வந்து மூலஸ்தானத்தில் இவ்வளோ பெரிய மூலவர் வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டு இருக்காங்க. இந்த அம்மன் பார்க்கும்போதே உங்களுக்கு குறைகள்லாம் நிறைவேற மாதிரி ஒரு அற்புதமாக இருக்குங்க. நார்மலாக ஒரு சாமி பார்க்கும்போது நார்மலாக இருக்கும். இந்த கோயிலில் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே நம்ம ஒரு மனநிறைவு கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு சில போய் நின்று நீங்கள் போய் நின்று ஒரு டைம் நேராக நின்று பாருங்கள், அப்பதான் உங்களுக்கே புரியும். அம்மனை நேராக நின்று பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு மனசே ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஒரு அருமையான அம்மன் தான். இங்கே தான் முதல் முதல்ல காட்சி அளிச்சனால பார்த்தீங்கன்னா இங்கேயும் பூஜை நடந்துகிட்டே இருக்குது. பின்னாடி இருக்கிற அம்மனுக்கு பூஜை நடக்குது. உள்ளே இருக்கிற மூலவருக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் வந்து அபிஷேகம் பண்ணலாம். ஒரு அற்புதமான கருமாரியம்மன் கோயில் தாங்க. ஆம்பூர் சான்றாங்குப்பத்து தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்து யார் கேட்டாலும் அட்ரஸ் சொல்கிறாங்க. எங்களுக்கு நாங்களும் ஃபஸ்ட் டைம் தான் வந்திருக்கோம். எங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் தான். அற்புதமான கோயில் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். வாங்க, நீங்களும் கண்டிப்பாக முடிஞ்சால் இந்த சைடு வந்தால் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இருக்க குறையெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோட பாருங்க, நல்லதே நடக்கும். இந்த அற்புதமான திருக்கோயிலோட குருக்கள் வந்து நம்ம சில வார்த்தை சொல்லுவார். இவர் டாக்டர் பட்டெல்லாம் வாங்கியிருக்காரு, kumbabishegam த்தை வந்து திலகம் பட்டெல்லாம் வாங்கியிருக்காரு. அதை பத்தி நீங்க ஃபுல்லாவே சொல்லுங்க. அதை சொல்லிட்டு கோயில் பத்தி சொல்லுங்க. நாலு வார்த்தை.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவாம். எல்லாம் வல்ல அம்பிகை கருணையே வடிவமாக உள்ள உட்கார்ந்துருக்கா.
கேமரா பார்த்தா ஆ
அவளுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். ஏன்னா நம்ம கோயில்ல நாகங்கள் வந்து பிரத்யக்ஷமா சுத்தின்னு இருக்கு. பக்கத்துல புத்தும் இருக்கு. அந்த புத்துல இருந்து வெளியில வந்து உள்ள அம்பாளையே பிரதட்சணம் பண்ணிட்டு போறது.
ஆமாம் பார்த்தேங்க. ம்
மக்கள்லாம் பார்த்து பயப்படுறா. இருந்தாலும் இது வரைக்கும் அந்த உயிரோடு உள்ள நாகம் யாரையும் எதுவும் பண்ணதில்லை. கலியுகத்துல உயிரோடு இருக்கக்கூடிய தெய்வங்கள் ரெண்டு தான். ஒண்ணு நாகம், இன்னொன்னு ஆஞ்சநேயர். இவ ரெண்டு பேரையும் உயிரோட பார்க்கலாம். இரண்டு தெய்வங்கள் உயிரோட நடமாடக்கூடிய தெய்வங்கள். இந்த மாதிரி நம்ம கோயில நாகம் வந்து உயிரோடையே சுத்தி வர்றது. அதே மாதிரி தேய்பிறை பஞ்சமியில வந்து எல்லாரும் மாவிளக்கு போட்டு மாவிளக்கு போட்டு பூஜை பண்ணுவா. அப்போ வந்து அவ கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும். அம்பாளுக்கு இன்னைக்கு தைவெள்ளி ரொம்ப விசேஷமான வெள்ளி. இந்த ஒவ்வொரு தைவெள்ளியும் ரொம்ப சிறப்பான வெள்ளி. ஆடி வெள்ளியை விட தைவெள்ளி சிறப்பானது. அதுக்கு உதாரணம் சமயபுரத்து மாரியம்மன். இன்னைக்கெல்லாம் சமயபுரத்துல எல்லாம் வந்து பூச்சொரிதல், பால் குடம் பிரம்மாண்டமா நடக்கும். ரொம்ப பார்க்க கண்கோடியா இருக்கும் அம்பாளை.
அந்த தைவெள்ளியும் ஒவ்வொரு வருஷமும் நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு பஞ்சமி எல்லாம் விளக்கு போட வருவா. அதே மாதிரி நம்ம கோவில்ல வந்து நாகராணி, நாகராணி நாகமே நாகங்களுக்கெல்லாம் ராணி, அந்த நாகராணி ஒவ்வொரு நாகர் பூஜையும் நடக்கிறது. நாகர் பூஜை மாசத்துக்கு ஒரு முறை, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரம் நாகர், நாகரோட நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் போணுச்சு. ஆஹ் புதன்கிழமை, புதன் வியாழக்கிழமை, புதன் வியாழன் ரெண்டு நாள் இருந்தது. அந்த பூஜை நாகர் பூஜையும் நடக்குது. ஏன்னா நாகத்தினுடைய தோஷங்கள் தான் ஜாதகத்துல அதிகமா இருக்கும். நம்முடைய ஜாதகத்தையே புரட்டி போடக்கூடியது நாகங்கள். ராகுவும் கேதுவும் எங்க இருக்காங்களோ அதை வச்சுதான் நம்முடைய வாழ்க்கை பயணமே. அந்த மாதிரி அந்த கலியுகத்துல தோஷங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய கடவுள்கள் பார்த்தா, ஏன்னா கிராமத்தை வழக்கத்துல சொல்லிட்டு இருப்பா, சாட்சிக்காரங்கால விடுறதை விட சண்டைக்காரங்கால விடுறது. அந்த மாதிரி நாகர் தான் வந்து பிரதான தெய்வமே. நாகங்களை திருப்திப்படுத்தினோம்னா நம்ம ஜாதகத்துல எதுவுமே எல்லா தோஷங்களும் அடிபட்டுரும். அந்த மாதிரி நம்முடைய தோஷம், நம்ம ஜாதக தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தலமா நம்ம ஸ்தலம் விளங்கிட்டு இருக்கு. பின்னாடி நாகராணியாவும் இருக்கா. அவ நாகர் ரூபமாவே கருமாரியம்மனா அழகா பார்க்க கண்கோடி வேணும். அவளை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும் அந்த அம்பாள். அவ அவ வந்த கதையை சொன்னா இன்னும் மிகப்பெரிய கதை. அது எல்லாரும் அந்த யூடியூப்ல வந்துட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம கோயிலுக்கு வர்ற எல்லாரும், வர்ற பக்தாதிகள் சேவார்த்திகள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு நம்ம கருமாரியம்மனை பிரார்த்தனை பண்ணி.
எந்த கோயில் இல்லாத ஒரு சிறப்பு சில கோயிலில் மட்டும் தான் நடக்கும். இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா சில கோயிலில் அம்மன் வந்து பக்தர்கிட்ட நேரில் பேசுவாங்க. நம்ம கோயிலில் நான் வீடியோஸ் பார்த்துருக்கேன். நாங்களே இப்போ வேண்டும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு பூ விழுந்து உத்தரவு கொடுத்தாங்க. அது வந்து அதை பற்றி சில வார்த்தை சொல்லுங்க. அது விழுன்னு கஷ்டப்படக்கூடாது, விழுந்து ரொம்ப இதுவும் பண்ணக்கூடாது. அதை பற்றி புரிதலோட சொல்லுங்க.
ஏன்னா ஏன்னா அவ வந்து அந்த காரியம் நடக்கணும்னா கண்டிப்பா பூவால வாக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா கண் கூட நடக்கிற விஷயங்கள். ஒரு அம்மையார் வந்து சுத்தி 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 தேடி கோயிலை தேடி தேடி அலைஞ்சிருக்காங்க.
ஆ ஆ
ஒரு ஒரு மணி நேரம் தேடி இருப்பா. வாணியம்பாடியில இருந்து ஒரு அம்மையாரும் அவ புள்ளையும் தேடிட்டு ஒன் ஹவர் தேடி இருப்பா.
ம் ஒரு மணி நேரம் ம்
கடைசியா ஆத்துக்கே போயிடலாம், எங்க இருக்குன்னே தெரியல இந்த கோயில்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் கிளம்பும்போது கடைசியா இந்த தெருவு மட்டும் தான் பார்க்கல, இந்த தெருவுல பார்க்கலான்னு உள்ள வந்து அவ அங்க நிக்கிறா. நான் இங்க உட்கார்ந்து இருக்கேன், இங்க உட்கார்ந்துட்டு தான் இருக்கேன். இப்படி சுவாமி இந்த கோயில் தான், அப்பதான் பூஜையை முடிச்சுட்டு உட்கார்றேன், பஞ்சமி அன்னைக்குதான் ஆஹ் உட்காந்துருக்கேன்.
ம்
அவ வந்து சாமி நாங்க தேடி தேடி எங்களுக்கு வெறுத்தே போயிடுத்து, நாங்க அந்த சுவாமியே வேண்டாம் போயிடலான்னு நினைச்சிட்டோம் அப்படி நாங்க அந்த அந்த அம்மையார் அங்க வாசல்ல நிக்கிறா, நான் இங்க உட்காந்துருக்கேன்.
ம்
அம்பாள் அழகா பூ மேல இருந்து அப்படியே பூ கொடுக்குறா.
உத்தரவு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றாங்க.
அப்படியே அந்த அந்த அம்மையாருக்கு ஒரே கண்ணுல ஜலமா கொட்டுறது.
ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணதுக்கு அம்மா வந்து
அவ்வளவு ஒரு சந்தோஷம். நாங்க ஒரு மணி நேரம் வந்து நாங்க அலைஞ்சதை கூட எங்களுக்கு எல்லாம் மறந்து போயிடுது. ஏன்னா அவ வந்து என்னை பார்க்கணும் நான் உத்தரவு கொடுத்துட்டா, அதனாலதான் அலைஞ்சாலும் அவளை பார்க்கும்பொழுது ரொம்ப, ஆனா அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் வந்துட்டு இருக்காவா. அவ நிறைய பேருக்கு சொல்றா. அதே மாதிரி நாம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அந்த கோரிக்கையை வச்சு கேட்டோம்னா அது நடக்கும்னா கண்டிப்பா பூவால அவ உத்தரவு கொடுத்தே தீர்வா.
ஒரு அற்புதமான ஒரு அற்புதமான ஒன்று.
அது உண்மை.
இது மாதிரி ஏகப்பட்ட அற்புதங்கள் இந்த கோயில் நிகழ்ந்துட்டு இருக்கு. என்னால் முடிஞ்ச சின்ன சின்னது மட்டும் தான் சொல்கிறோம். நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். கடவுள் நம்பும் போது கண்டிப்பாக நம்பிக்கை வணங்குங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். எங்களுக்கு உண்மையாக நான் சொல்கிறேன், வீடியோ காசு சொல்லல, உள்ளே வந்து பார்க்கும்போதே எங்களை மெய் சிலுக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம கோயில் பக்கத்து சின்ன கோயில், நான் சொன்ன மாதிரி ரொம்ப சின்ன கோயில் வந்தோம். கிட்ட பார்த்தது மூலவர் பார்க்கும்போது எனக்கு உடம்பெல்லாம் அப்படியே சிலுக்கிற மாதிரி ஒரு அற்புதமான கோயிலுங்க.
अरुणमणिनिभाङ्गम् अग्निकेशं करण्टं टमृगधरशूलं खड्गकेटौकभालं मणलनयननागम् आसनं रत्नपीठं निखिलभुवनमाता शीतलं मारिरूपं शीतलयितुं जगन्माता शीतलयितुं जगत्पितां शीतलयितुं जगद्धात्रीं शीतलादेवी नमः। शीतलायेष विद्महे शूर्पहस्ता धीमहि तन्नो करुमारि प्रचोदयात्। महाकरुमारि अम्बिकाय नमः। करुमारि अम्बिका मूर्तये नमः। गौरी मिमाय शलिलानि दक्षतेकपदे द्विपदे विष्पदे अष्टापदी नवपदी बभूवशै सहस्राक्षरा परमे व्योमन् महामार्ये नमः।
நம்ம கூட பார்த்தீங்கன்னா இன்பா அண்ணன் இருக்காரு. அவர் வந்து இந்த கோயிலோட அட்ரஸ், எக்ஸாக்ட் லொகேஷன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கமெண்ட்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வருதுன்னு சொல்றாங்க. அதனால இந்த கோயிலோட எக்ஸாக்ட் லொகேஷன் சொல்லுங்கன்னா வரவங்களுக்கு ஈஸியாக இருக்குண்ணா. வேலூர் இப்போ போய் ஆம்பூர்னு சொன்னால் ஆம்பூர்ல வந்து ஏகப்பட்ட இடம் இருக்குது. இப்போ சாணாங்குப்பம்னு சொல்லிடுறீங்க, அதுக்குள்ளார எப்படி கரெக்டாக வரணும் பார்த்து சொல்லுங்கண்ணா. அவங்க வந்து வரத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குண்ணா, சொல்லுங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் இன்பா. நம்ம கருமாரியம்மன் கோயிலில் நாங்கள் வந்து அம்பாளுக்கு ஒரு தொண்டா செஞ்சிட்ருக்கோம். எங்களை வழி நடத்துறது பார்த்தீங்கன்னா கோ தியாகராஜ சிவாச்சாரியார். எங்களுக்கு இந்த பாக்கியத்தை வந்து அம்பாள் கொடுத்ததுக்கும் எங்களை வழி நடத்துறதுக்கும் அவருக்கு முதல்ல நாங்கள் நன்றி சொல்லணும்.
ஓகேங்க.
இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர். ஆம்பூரில் பார்த்தீங்கன்னா சான்றோர் குப்பம் இந்தியன் பெட்ரோல் பங்க் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குறிஞ்சி ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் எஸ்கே ரோடு கீழே இறங்கும். கீழே இறங்கினா கருமாரியம்மன் கோயில் எங்கே கேட்டாலும் சொல்லிடுவாங்க. நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமியில் மாவிளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அந்த நாட்களில் பக்தர்களோட நலனுக்காகவே மாவிளக்கு நம்ம திருக்கோயில் சார்பாக ஃப்ரீயாக கொடுக்குறோம். திருச்சியில் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தால் நம்மளோட சாமி சொல்லியிருக்கார். பச்சை கற்பூரம் பன்னீர் மஞ்சளால் உணர்த்திய திருச்சியில் தான் தெய்வீகமாக அந்த வேண்டுதல் அவங்களுக்கு நிறைவேறணும், அது மகத்துவமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த திருச்சியில் விளக்கு நாங்கள் கொடுக்குறோம். எண்ணெய் மட்டும் உங்கள் வேண்டுதலுக்கு பிரார்த்தனைக்கோசம் நெய்யோ எண்ணெயோ நீங்கள் வந்து ஏற்றலாம். மஞ்சள் மாலை செலுத்துனீங்கன்னா கேட்ட வரங்களை கொடுப்பாங்க, நினைத்த காரியம் நிறைவேறும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட தொழில்துறையில் வெற்றி அடையலாம்.
ரொம்ப நன்றிங்க. நின்று தான் அட்ரஸ்லாம் கரெக்டாக சொல்லிட்டீங்க.
ரொம்ப நன்றி.
நீங்களும் வந்து விசிட் பண்ண பாருங்க. ரொம்ப நியர்லி தான் இருக்குது, ரொம்ப இன்டீரியர்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஒன்று கேட்குறதாங்க, கரெக்டாக கேட்டு கரெக்டாக சொல்லிடுவாங்க. முடிஞ்ச வரையும் அந்த லொக்கேஷனை பின் பண்ண சொல்கிறேன். நாங்கள் எங்கள் வீடியோவில் பின் பண்ணி விட்டுறோம் மேப் மேப் லிங்க்கு. நன்றி. இந்த கோயில் பக்கத்தில் இருக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே உள்ள தேவி கருமாரி அம்மனோட புத்துக்கள்லாம் இருக்குது. அம்மன் வந்து வீ வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக உள்ள வர மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. முதல் முதல்ல இவங்க வீட்டுக்கு முன்னாடி தான் அம்மன் காட்சி அளிச்சு இங்கே கோயில் வந்து கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எங்கே இருக்கு வாங்கம்மா, காமிங்கம்மா. வந்து அம்மன் உங்களுக்கு காட்சி அளிச்சு வீடு ஃபுல்லாகவே கூட புத்தெல்லாம் இருக்குது.
ஆ ஆ என்ன பண்ணலை.
உங்களுக்கு எதுவும் பண்ணுறது இல்லைங்க, அதை பற்றி சொல்லுங்கம்மா. கால் மாலாம் வந்து போச்சு சார், உண்மைங்களா அது?
ஆ, இங்கே தான் படுத்துக்கிறோம் கூட, ஒன்றும் பண்ணல.
ஆ
என்ன இல்லை,
ஒன்றும் பண்ணலைங்களா? முதல் முதல்ல இங்கே வரைக்கும் சேத்துல எல்லாம் இருக்கு. இங்கே வந்து கீழே வீட்டுக்கு பெட்டு இங்கே தான் இருக்கு பாருங்க.
அங்கே.
பெட்டு இங்கே இருக்கு.
ம் ம் ம்
இங்கே தான் டெய்லி பத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க இந்த பாட்டியம்மா. ஒரு வித்தியாசமா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறோம்.
ம் கால்
இதெல்லாம் ஒரு அம்மனோட அருள் தான் உங்களுக்கு.
என் பக்கத்துலயே வந்து என் பக்கத்துலயே வந்து.
சந்துலேயே போய் அங்கே உக்காந்துக்கிச்சு. இவன் என்னவோன்னு நான் பார்த்தேன்.
அவங்க பேசுறது.
ம்
பார்த்தா என்ன இவ்வளோ மோட்டாக்குது வாளுன்னு பார்த்தாக்கா இந்த அம்மா போய் அங்கே உக்காந்து படம்.
ஆ ஆ கோயிலுக்குள்ள கூட இப்போ வந்து இப்போ வந்து ஐயா சொன்னார், உள்ளெல்லாம் வந்து
ஆ
ஆமா.
அம்மனை வந்து சுற்றி வழிபட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ வருது. ஆ வருது.
வித்தியாசமா ஒரு சக்தியா இருக்கு. நான் பார்க்கறதுக்கே வித்தியாசமா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம்.
ம் ம்.
சந்தோஷமா? ஓகேம்மா. ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கருமாரி அம்மன் கோயில் தாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க அம்மனை. நீங்க பக்கத்து கண்கோடு வேணும்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இந்த அம்மனை பக்கத்து கண்கோடு வேணும். ஏதாச்சும் நீ புண்ணியம் பண்ணணும், கண்டிப்பா நீங்க இந்த கோயிலுக்கு வந்து தெரிவிங்க. நீங்க நம்பிக்கையோட அம்மனை தரிசிங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். நேரில் வந்து நீங்க விசிட் பண்ணி பாருங்க. நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. எனக்கே ரொம்ப பெருமிப்பா இருக்கு. இந்த கோயில் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சந்தோஷமான ஒரு கோயில் காமிச்சிருக்கோம். இது மாதிரி நல்ல வீடியோ நன்றி.
காக்கும் காளி அரணிந்த நீலி வரம் ஒன்று வேண்டும் தருவாள் திரிசூலி.
ஓங்காளி பூங்காளி மாகாளியே, சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே. ஓங்காளி பூங்காளி மாகாளியே, சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே.